Welcome back to samayal fourteen channel. வாங்க மசாலா வேர்க்கடலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு கப் பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, உப்பு மிளகாய் தூள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு பத்து பல் தோலோடு போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதை கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வைக்கணுங்க. மஞ்சள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணியை லைட்டாக தெளித்து மட்டும் யூஸ் பண்ணணும். தண்ணி அப்படியே எடுத்து ஊற்றிடாதீங்க, லைட்டாக தெளிங்க. வேணுன்னா இன்னும் கூட கொஞ்சம் கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். ஒரு பேன் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கணும். கம்மியான எண்ணெய் யூஸ் பண்ணாவே போதும். இதை நல்லா உதிரி உதிரியாக போட்டுடணும்.
Tapi
எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து தான் திருப்பி போடணும். கரண்டிலே கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து விட்ருங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி பார்க்க முடியும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினா தான் அந்த உப்பு, காரம், மசாலா, பூண்டு எல்லாமே வந்து நல்லா இறங்கும். சாப்பிடும்போது நல்லா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். டூ மினிட்ஸில் ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாங்க. இதை ஃப்ரை ஆனோடனே இதை எடுத்து தனியாக ஒரு பேப்பரில் போட்டுக்கோங்க. நீங்களும் இதை வீட்டிலே செஞ்சு பாருங்கள். கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. ப்ரௌன் கலரில் வரணும். அதேமாதிரி இன்னும் கொஞ்சம் இருந்தது, அதை செகண்ட் ட்ரிப் போட்டு எடுத்துக்கணும். கரண்டிலே கொஞ்சம் கொஞ்சமாக பிரி பிரித்து விட்டுக்கோங்க. சில்ட்ரன்ஸ்க்கு நம்ம என்ன snacks செய்கிறதுனே தெரியாமல் ஒரு நாள் முழிப்போம். அப்போ இதை செய்யுங்க. டூ மினிட்ஸ் தான் ஆகும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சும் இருக்கும். இந்த ஸ்நாக் ரொம்ப ஈஸிங்க. புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.